வணக்கம். Muthal Seithi-க்காக நித்யா. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மாமரங்களில் பூத்து குலுங்கும் மாப்பூக்கள். இந்த ஆண்டு நல்ல மகசூல் வரும் என எதிர்பார்ப்பு. விரிவான செய்திகள். கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி மற்றும் சூளகிரி சுற்றுவட்டார பகுதிகளில் ஆண்டுதோறும் சாகுபடி அமோகமாக விளைச்சல் செய்யப்பட்டு வருகிறது. இதன்படி இப்பகுதியிலிருந்து சுமார் 10,000 ஏக்கருக்கும் அதிகமான அளவில் பங்கனப்பள்ளி, பெங்களூரா, நீலம், சேர்ந்துரா, மல்கோவா போன்ற மா வகைகள் சாகுபடி செய்யப்பட்டு தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கும் ஆந்திரா மற்றும் கர்நாடக மாநில பகுதிகளுக்கும் ஆண்டுக்கு சுமார் 15,000 டன்னிற்கும் அதிகமாக மாங்காய்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தற்போது வேப்பனப்பள்ளி, ருத்ராப்பள்ளி, நகுரபரப்பள்ளி, காளிங்காவரம், சின்னாறு, அத்திமுகம், சூளகிரி, உத்தனப்பள்ளி சுற்றுவட்டார கிராம பகுதிகளில் சுமார் 5000 ஏக்கருக்கும் அதிகமான மாமரங்களில் மாப்பூக்கள் பூத்து குலுங்குகின்றன. மேலும் மாப்பூக்களுக்கு மருந்து தெளிக்கும் பணி மற்றும் மாமரங்களை சுத்தம் செய்யும் பணியில் விவசாயிகள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த ஆண்டு போல இந்த ஆண்டும் மாவிளைச்சல் அதிகமாக இருக்கும் எனவும் மா அதிக விலைக்கு விற்கும் எனவும் விவசாயிகள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். மேலும் சாலையோரம் உள்ள மாமரங்களில் பூத்து குலுங்கும் மாப்பூக்கள் அவ்வழியாக செல்லும் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்களை வெகுவாக கவர்ந்து வருகிறது.